அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். உயிர் எழுத்துக்களில் ஓர் காதல் கதை. அன்பே எனும் அழகான பெண் குரல் அதிசயமாக இருந்தது. ஆரம்பமானது என் காதல் அலைபேசியிலேயே. என் இதயம் ஏங்கியது அவளின் முகத்தை காண. ஈரெட்டு வயதோ, முகம் என்ன நிலவோ, கற்பனையில் நான். உரிமையுடன் கொஞ்சி கொஞ்சி பேசினோம் அலைபேசியில். ஊர் எல்லைக்கு ஒரு நாள் வரச் சொன்னாள் அவள். அவளை பார்த்துவிட துடித்தேன். எத்தனை ஏக்கமாக காத்திருந்தேன் அவளுக்காக. ஏனோ அவள் என்னை காணவே வரவில்லை. என்ன காரணம் என்றும் எனக்கு புரியவில்லை. ஐஸ் வைத்த அழகான குரலில் மீண்டும் அலைபேசியில் அவள். நம்பிக்கை துளிர்விடத் தொடங்கியது. ஒரு நாள் முகவரி கொடுத்தாள். ஆவலுடன் அவளை காண்பதற்காக தேடிச் சென்றேன். ஔவையார் வயதில் அலைபேசியில் பேசிய அவள். ஆடிப்போய்விட்டேன். பஸ்ட். அதாங்க என்னோட இதயமே வெடிச்சு செதறிடுச்சு. லவ் பண்ணுற எல்லாருமே பார்த்து லவ் பண்ணுங்க. இந்த செல்ஃபோன் காதல், பார்க்காமல் பண்ணுற காதல் இதெல்லாம் வேண்டாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தே லவ் பண்ணுங்க. அதுதான் பெஸ்ட். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.